இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தமிழ் சொற்களுக்கான பொருள் விளக்கம். அந்த இரண்டு தமிழ் சொற்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அன்பு அப்படின்ற வார்த்தை, மற்றொன்று அருள்ன்ற வார்த்தை. இந்த அன்புக்கும் அருளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அன்புன்னா என்னென்னு பார்ப்போம். அன்பு எனப்படுவது நாம் நம்முடன் தொடர்புடையோர் மீது செலுத்தும் நல்லுணர்வு. இந்த தொடர்புடையோர் அப்படின்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கணும். அன்பு எனப்படுவது நாம் நம்முடன் தொடர்புடையோர் மீது செலுத்தும் நல்லுணர்வு, அக்கறை, நற்செயல்கள் போன்றவைகளை குறிக்கும். உடனே அடுத்தபடியாக நம்ம மனசில் வர்ற கேள்வி என்னன்னு கேட்டால், நம்முடன் தொடர்புடையோர் என்றால் யார்? இதனை ஒரு புரிதலுக்காக மூன்று பிரிவாக பிரிக்கின்றேன். ஒன்று, நம் குடும்ப உறவுகள், அதாவது தாய், தந்தை, கணவன், மனைவி, மகன், மகள் மற்றும் பிற இரத்த சொந்தங்கள். இரண்டாவது பிரிவு நம்முடைய நண்பர்கள், பள்ளி கல்லூரி தோழர்கள், அலுவலக நண்பர்கள் போன்ற தொடர்புகள். மூன்றாவது பிரிவாக நம்முடைய செல்ல பிராணிகளான நாய் முதலியன மற்றும் தாவரங்கள், இவர்களுக்கு இடையேயான நம்முடைய தொடர்புகள். இந்த மூன்று பிரிவுகளாக பிரித்து கொள்ளலாம். நன்கு கவனித்தீர்களானால் மேற்சொன்ன தொடர்புகள் அனைத்துமே உயிர் பொருள்களாகத்தான் இருக்கிறது. உயிர் பொருள்களுக்கு இரண்டு தன்மைகள் உண்டு. ஒன்று பிரதிபலித்தல், மற்றொன்று பிரதிபலன் எதிர்பார்த்தல். பிரதிபலித்தல் என்பது ஒரு ஒளியானது நிலைக்கண்ணாடியில் பட்டு மீண்டும் நம்மை அடைகிறது. அதுபோல நாம் ஒரு உயிரின் மீது செலுத்தும் நல் உணர்வு அல்லது நற்செயல்கள் அங்கிருந்து பிரதிபலித்து மீண்டும் நம்மை வந்து அடைகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அவ்வாறு பிரதிபலித்து வரும் அன்பானது நாம் செலுத்தியதை விட இரட்டிப்பாகி வரும். இது இறைவன் செய்கின்ற மிகப்பெரிய அற்புதம்.
பிரதிபலன் என்பது நாம் ஒருவர் மீது அன்பு காட்டிய பின்பு நம் மனதில் உருவாகும் ஒரு விதமான எதிர்பார்ப்பு. அதாவது நாம் செலுத்திய அன்பிற்கான ஒரு அங்கீகாரம். நான் அவ்வாறெல்லாம் எதிர்பார்ப்பதில்லை என்று ஒருவர் வெளிப்பட கூறிக்கொண்டாலும் அவரது ஆழ் மனதில் அந்த விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் பிரதிபலன் நோக்குதல் என்று கூறுகின்றேன். பிரதிபலிப்பு, பிரதிபலன் இந்த இரண்டும் இல்லாத பொருளின் மீது நாம் அக்கறை செலுத்துவது இல்லை. ஆனால் நம் சமயத்தில் உள்ள 63 நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்பர் பிரதிபலிப்பு இல்லாத, பிரதிபலன் கொடுக்காத ஒரு பொருளின் மீது தன் அன்பினை கொட்டி தீர்க்கின்றார். ஆம், திருக்காளத்தி மலை மீது இருந்த கல்லிலான சிவலிங்கத்தை கண்டதும் ஓடோடிச் சென்று கட்டி தழுவி அங்கேயே தங்கிவிட்டார். கண்ணப்ப நாயனார் வரலாறு மிக மிக சுவாரஸ்யமான மற்றும் ஆழ்ந்த கருத்துக்களை உள்ளடக்கிய வரலாறு. அதனை விவரித்தால் இப்பதிவு நீண்டுவிடும் என்பதால் அதனை தனி ஒரு பதிவாக வழங்குகின்றேன். கல்லிலான சிவலிங்கத்தை தரிசித்த 6ஆம் நாளிலேயே கண்ணப்பர் முக்தி பெறுகிறார். மொத்தமுள்ள 63 நாயன்மார்களுமே இறைவனிடத்து அன்பு செலுத்தி இறுதியில் முக்தி அடைந்தவர்கள்தான். ஆனால் அவர்களுள் மிக எளிதாகவும் விரைவாகவும் முக்தி அடைந்தவர் கண்ணப்பர். இது எப்படி சாத்தியமாயிற்று என்றால் தூய அன்பு என்ற ஒரு முக்கியமான சாதனம். சாத்திர தோத்திர வேத ஆகம அறிவுகளை காட்டிலும் இறைவன்பால் நாம் காட்டுகின்ற தூய அன்பே நமக்கு எல்லா வளங்களையும் வழங்கும். ஸோ அன்பு எவ்வளோ சிறப்பானதுன்னு பார்த்து கண்ணப்ப நாயனார் வரலாற்றில் அவர் அன்பு காமிச்சார். எதன் மேலே அன்பு காமிச்சார்னா பிரதிபலிப்பே இல்லாத ஒரு பொருள். இந்த பிரதிபலிப்பே இல்லாத பொருள் தான் கல். நம்ம வழக்கத்தில் ஒரு சொற்றொடர் பயன்படுத்துவோம், கல்லானாலும் கணவன், கல் நெஞ்சக்காரன். இதில் எல்லாத்தையும் இந்த கல்லுன்ற வார்த்தையை ஏன் கொடுக்குறோம்? மனைவினுடைய அன்பை பிரதிபலிக்க தெரியாத கணவனை தான் கல் ஆனாலும் கணவன் என்று இருக்க வேண்டும் சொல்லி பெண்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிமைத்தனம் கிடையாது. அந்த பிரதிபலிப்பே இல்லாத ஒரு நபரை கூட கணவனாக ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற உயர்ந்த உன்னத ஸ்தானத்தில் யாரை வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மரபில் வந்த மகளிரை வச்சுருக்கோம். கல் நெஞ்சக்காரன் தன் கண் முன்னாலே நடக்கக்கூடிய அநியாயங்கள், தீய செயல்கள், கொடூரங்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொஞ்சம் கூட மனதில் இரக்கமே தோன்றாத நபரை என்ன சொல்லுவோம்னு கேட்டால் கல் நெஞ்சக்காரன். ஸோ அந்த கல்லுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை எதை குறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா பிரதிபலிப்பே இல்லாத நிலை. கண்ணப்ப நாயனார் அந்த பிரதிபலிப்பே இல்லாத ஒரு கல்லால் ஆன சிவலிங்கத்தை அதன் மீது அதிகமான அன்பு செலுத்தி 6வது நாளிலேயே முக்தி அடைகிறார். திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் இல்லறவியல் அப்படின்ற ஒரு இயல் பகுதியில் அன்புடைமை அப்படின்னு ஒரு அதிகாரம் வைக்கிறார். 10 குறள் பாக்கள் அமைக்கிறார். இந்த அன்புடைமைன்ற அதிகாரத்தை இல்லறவியல் அவர் வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இல்லறத்திற்கு மிக அடிப்படையாக தேவைப்படுவது அன்பு. அந்த நோக்கத்தினால தான் அந்த அன்புடைமைன்ற அதிகாரத்தை இல்லறவியலில் திருக்குறளில் திருவள்ளுவர் வச்சிருக்கார். அதே திருவள்ளுவர் துறவறவியல் அப்படின்னு ஒன்று வருது. இல்லறவியல் மாதிரியே துறவறவியல்னு ஒன்று வருது. துறவு வாழ்க்கை மேற்கொள்கின்ற இல்லை ஒரு துறவிக்கான அடிப்படை லட்சணங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு அதிகாரம் வைக்கிறார். அந்த அதிகாரத்துக்கு பேர் அன்புடைமைன்னு வைக்கல, என்ன பேர் வைக்கிறாருன்னு கேட்டால் அருளுடைமை. இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு அன்புக்கும் அருளுக்கும் வித்தியாசம் புரிய வேண்டியிருக்கு. நாம் நம்முடன் தொடர்புடையோர் மீது செலுத்துகின்றது அன்புன்னு சொன்னேன். அப்போ அருளுடைமை அப்படின்னா அல்லது அருள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடன் தொடர்பில் இல்லாதோர் மீதும் நாம் காட்டுகின்ற அக்கறை, நல்லுணர்வு, இதுதான் என்னது? அருள். இந்த குவாலிட்டி யாருக்கு இருக்கணும் அவசியம் அப்படின்னு கேட்டால் ஒரு துறவிக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு இல்லறத்தானுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லறத்தானுக்கு அடிப்படை குணமாக அமைய வேண்டியது அன்பு. ஒரு துறவியோட அடிப்படை லட்சணம் என்னன்னு கேட்டால் அருள். இப்போ ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன். மாடியில் பால்கனியில் நிற்கிறோம். நம்ம பையனோ பொண்ணோ சைக்கிளில் ரோட்டில் வரும்போது கீழே தவறி விழுந்துடுறாங்க. உடனே பதபதச்சு போய் ஓடோடி போய் ஆசுவாசப்படுத்துகிறோம். இது அன்பினால் விளைந்த ஒரு நிகழ்ச்சி. இதே மாதிரி ஒரு சம்பவம் நமக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர், ஒரு பையனோ ஒரு பொண்ணோ தெரு வழியாக சைக்கிளில் வரும்போது இதே மாதிரி இடறி கீழே விழும்போது பால்கனியில் மேலே நிற்கிற நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டால் உடனே பதறி போய் கீழே போய் தூக்கி விட மாட்டோம். மேலே இருந்தே ஒரு குறைந்தபட்சமாக ஒரு அறிவுரை சொல்லுவோம், பார்த்து போகக்கூடாதா அப்படின்னு சொல்லுவோம். இது அன்புன்ற கேட்டகரியில் மட்டும்தான் வரும், அருள்னு வராது. எப்படி நம்முடைய மகனோ மகளோ இடறி கீழே விழும்போது பதை பதைத்து போய் உடனே ஓடிச் சென்று உதவினோமோ, அதே போல் யார் என தெரியாத முன்பின் பழக்கமில்லாத ஒரு நபர் அதே பிரச்சனையில் சிக்குண்டு தவிக்கும் போது ஓடோடி சென்று உதவுவோம் என்றால் நம்முள் அருள் இருக்கிறது என்று அர்த்தம். ஸோ இதுதான் வித்தியாசம் அன்புக்கும் அருளுக்கும். நம்முடன் தொடர்பில் இல்லாதோர் மீது நாம் காட்டுகின்ற இரக்க உணர்வுக்கு பேர் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா அருள்.
திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை சொல்லும்போது என்ன சொல்லுவோன்னு கேட்டால், திருவள்ளுவர் அருளி செய்த திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால், திருவள்ளுவர் திருக்குறளை அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ உதவும்படி அமைக்கவில்லை. உலக உயிர்கள் அனைத்தும் பயன்பெறும் வகையில் அமைச்சார். இந்த உலக உயிர்கள்ன்றது என்னது? ஒரு குறிப்பிட்ட ஒரு உறவு முறை குறிக்குதா? அனைவருக்கும் குறிக்குது இல்லையா? அதனால தான் என்ன சொல்லுவோன்னு கேட்டால், திருவள்ளுவர் அருளி செய்த திருக்குறள் அப்படின்னு சொல்லுவோம். திருவள்ளுவர் அன்பால் தந்த திருக்குறள்னு எழுத மாட்டோம். மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகம், எல்லா உயிர்களும் பயன்பெறும் வகையில். அதான் ஒரு துறவியோட லட்சணமே. இன்னொரு வித்தியாசம் கூட நீங்கள் பார்க்கலாம். அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் பழனி, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் சமயபுரம், இப்படி தான் கோயிலோட நுழைவாயில்களில் எழுதப்பட்டிருக்கும். எங்கேயாவது அன்புடைய பழனி முருகன் கோயில் அப்படின்னு இருக்கா? இல்லை அன்புடைய மாரியம்மன் திருக்கோயில் இருக்கா? கிடையாது. ஏன்னா இறைவன் எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டிய ஒரு நிலையில் உள்ள ஒரு பொருள், பாகுபாடே கிடையாது. அப்போ எல்லா உயிர்களுக்கும் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த என்ன வார்த்தை வருதுன்னு கேட்டால், இந்த அருள்ன்ற வார்த்தை வருது. ஸோ அன்பிற்கும் அருளுக்கும் ஒரு சிறு வேறுபாடு தான். நம்முடன் தொடர்புடையோர் மீது நாம் காட்டுவது அன்பு, நம்முடன் தொடர்பில் இல்லாதோர் மீதும் நாம் காட்டுவதற்கு பெயர் அருள். ஒரு இல்லறத்தானுக்கு அடிப்படையாக தேவைப்படுவது அன்பு, ஒரு துறவிக்கு அடிப்படையாக தேவைப்படுவது அருள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.